يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடிமைகளாகிய நம்மீது எல்லையே இல்லாத பாசம் வைத்திருக்கிறான் நண்பர்களே. அந்த எல்லையை முடிவே செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் நண்பர்களே. அதன் காரணமாகத்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை, நல் வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு காலமெல்லாம் தந்து கொண்டே இருக்கிறான். அது என்ன நல்ல வாய்ப்பு என்றால் துஆ அன்பர்களே. அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய துஆ, பிரார்த்தனை, இதற்கு ஈடான ஒரு அமல் உலகத்தில் எந்த அமலும் எந்த அமலுமே இல்லை. அல்லாஹு அக்பர். அப்படி உயர்வாக அது குறித்து அல்லாஹுவும் பேசுகிறான். அவனுடைய கண்மணி நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசுவார்கள் நண்பர்களே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கால ரப்புக்கும், எப்படி அல்லாஹ் அழகா பேசுறான் பாருங்க. கால ரப்புக்கும், உங்க ரப்பு சொல்றான். அல்லாஹு அக்பர். குர்ஆன் அப்படின்றாலே அது ரப்புடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது கலாமுல்லா, அது அல்லாஹுடைய பேச்சு தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் கூட அல்லாஹ் இங்கே பிரித்து நாமெல்லாம் அதன் மீது ஒரு கவனம் அங்கு போக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுவான், கால ரப்புக்கும், உங்க ரப்பு சொல்றாமா. அல்லாஹு அக்பர். இது எப்படி இருக்கு அப்படின்டா, புள்ள கவலையா இருக்கிறாரு, பிள்ளைக்கு ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு காசு பணம் தேவை, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக உட்கார்ந்துருக்காரு. அப்போ போய் அந்த பிள்ளைகிட்ட, அந்த பிள்ளையோட சின்னத்தா சொல்றாரு, ஏய் உங்க அத்தா சொல்றாருப்பா, உங்க அத்தாட்ட பேசிட்டேன், உங்க அத்தா சொல்றாரு, நீ கேட்குற பத்து லட்ச ரூபா தர போறாராம், நீ அந்த படிப்பு படிக்கலாமா அப்படின்னு சொன்னா எப்படி அவர் சந்தோஷப்படுவான் அந்த பையன். ஏன் அண்ணன் அப்படின்னு சொல்றதை விட அந்த பையன்கிட்ட போய் சின்னத்தா சொல்றாரு, உங்க அத்தா சொல்லிட்டாருப்பா, ஏன் நீ கவலைப்படுற, உங்க அத்தா சொல்லிட்டாரு பத்து லட்ச ரூபா தர ரெடியா இருக்காராம் அப்படி சொன்னா எப்படி அந்த புள்ள மகிழ்ச்சி அடைவான். அல்லாஹ் அக்பர். அதே போல அல்லாஹ் அவனை நம்மளோட சம்மந்தப்படுத்துறான். கால ரப்புக்கும், உங்க ரப்பு சொல்லுகிறான். அல்லாஹ் அக்பர். உது ஊனி, என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுடைய தேவைகளுக்காக, கஷ்டங்களுக்காக, சிரமங்களுக்காக, வியாதி நீங்குவதற்காக, பாவங்களிலிருந்து வெளியே வருவதற்காக, இரையச்சம் தக்குவா கிடைப்பதற்காக, பிள்ளைகள் சாலிகீன்களாக மாறுவதற்காக, பிள்ளைகளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக என்ன கூப்பிடுமா நீ? கால ரப்புக்கும், உங்க ரப்பு சொல்றான், புது ஊனி, என்னை நீங்கள் அழையுங்கள், அஸ்தஜிபுலக்கும், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். அல்லாஹு அக்பர்.
இதை விட நமக்கு ஒரு பெரிய ஆறுதல் வேணுமா உலகத்தில் சொல்லுங்க. அல்லாஹு அக்பர். இப்போ இந்த ஹதீஸை பாருங்களேன், அதை விட மிகப்பெரிய ஆச்சரியம். நம்முடைய உயிர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன அன்வா அல் பிர்ரி நிஸ்ஃபுல் இபாதத்தி. உலகத்தில் எத்தனையோ இபாதத்துகள் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி, குர்ஆன் ஓதுதல், ஸலவாத்து ஓதுதல், அவைகள் இவைகள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இப்படி எத்தனையோ நல்லமல்கள் இருக்கிறது. இந்த ஹதீஸில் முகமது ரசூலுல்லாஹ் ஒட்டுமொத்த அமல்களையும் இரண்டு பிரிவாக பிரிக்கிறார்கள். பிரித்து சொல்றாங்க, இன்ன அன்வா அல் பிர்ரி நிஸ்ஃபுல் இபாதத்தி, எல்லா நன்மைகளினுடைய வகைகளும், நன்மையான செயல்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த எல்லா நன்மையான செயல்களினுடைய வகைகளும் நிஸ்புல் இபாதத்தி, அது வந்து ஒரு ஒரு பகுதி இபாதத், ஒரு பாதி அது. சரி, இப்ப இன்னொரு பாதி என்ன? நபி சொன்னாங்க, வன் நிஸ்புல் ஆகிரு அத்துஆ. அல்லாஹு அக்பர். இன்னொரு பகுதி என்ன தெரியுமா? அது துஆ மட்டும்தான் என்றார். ஒட்டுமொத்த இபாதத்தை, வணக்க வழிபாட்டை இரண்டாக முகமது ரசூலுல்லாஹ் பிரிச்சு, ஒரு பாதி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்துகளும், இன்னொரு பாதி என்ன தெரியுமா? துஆ தான் பாது அப்படிங்கிறார். அல்லாஹு அக்பர். அப்ப இபாதத்தினுடைய சரி பாதி துஆ அன்பர்களே. அந்த துஆவை அல்லாஹ் நம்ம கொடுத்துட்டான். கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நம்மளை கூப்பிட்டு வேற சொல்றான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். உங்க ரப்பு சொல்றான், என்ன நீங்க கூப்பிடுங்கம்மா, அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன். நண்பர்களை இங்கே நம்ம கவனிக்கணும் அல்லாஹ்வுடைய வார்த்தையை. நீங்க என்ன கூப்பிடுங்க, நான் உடனே தருவேன்னு அல்லாஹ் சொல்லலை. பிறகு எப்படி சொன்னான் தெரியுமா? அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னா. அப்படின்னா என்ன தெரியுமா பொருள்? அல்லாஹ் அக்பர். நம்ம அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன என்னவெல்லாம் வேணுமோ அல்லாட்ட கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்ம கேட்டதை எப்போ நமக்கு கொடுத்தா நமக்கு நன்மையோ அப்போ கட்டாயம் கொடுத்துருவான், அல்லது தாமதப்படுத்தி லேட்டாக கொடுப்பான், அல்லது கொடுக்கவே மாட்டான். அதற்கு பகரமாக நமக்கு வரவேண்டிய எத்தனையோ கஷ்டங்களை வராமல் அல்லாஹ் தடுத்து விடுவான். அல்லது இது எதுவுமே இல்லாம இங்கேயும் கொடுக்க மாட்டான், தாமதமாகவும் கொடுக்க மாட்டான், இதன் காரணமாக வரவேண்டிய கஷ்டத்தையும் தடுக்க மாட்டான். இந்த துவாவை பூரா டெபாசிட் மாதிரி சேர்த்து வச்சு நாளை மறுமையில் அல்லாஹ் அள்ளி கொடுப்பான் பாருங்க. அல்லாஹ் அக்பர். ஆக மொத்த செய்தி என்ன?
நம்ம கேட்ட அனைத்திற்கும் அல்லாஹ் பதிலளித்து விடுவான். அவன் பதிலளிக்கிற விதம் பல்வேறு முறைகளில் இருக்கும். இதை நம்ம புரிஞ்சிக்கணுமே தவிர, நான் அல்லாட்ட காலமெல்லாம் கேட்டேன் அல்லாஹ் கொடுக்கலன்னு சொன்னான்னா அவன் கிறுக்கு பையன் அர்த்தம். அவன் கிறுக்கு பையன், பைத்தியம் பிடிச்சவன் அர்த்தம். உனக்கு கொடுக்க முடியாம இருக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன உங்க அத்தாவா? முடியாத உங்க அத்தாவா? முடியாத உங்க அம்மாவா? அவன் அண்ணன் தம்பியா? அரசாங்கமா? காலாவதி ஆகிறதுக்கு, ஆட்சி களையிறதுக்கு அவனுக்கு என்ன முடியாது உனக்கு கொடுக்காம இருக்கு? அதே உனக்கு தாமதப்படுத்தி கொடுப்பான். நீ கேட்டதை போயெல்லாம் கொடுத்தா நீ பர்பாதா நாசமா போயிடுவ. நீ பத்து கோடி கொடுன்னு கேட்பே, பத்து கோடி கொடுத்தா அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி நாசமா போயிடுவ நீ. அதனால அல்லாஹ் உன்னை தாமதப்படுத்துறான். அதை விளங்காம அல்லாட்ட நான் காலமெல்லாம் கேட்கிறேன் காலமெல்லாம் கேட்கிறேன் அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னான்னா அவன் விளங்காத பையன் அர்த்தம். அன்பர்கள் அன்பர்கள் அப்படின்னு நம்ம அல்லாஹ் விளங்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தருவான். எப்போது தந்தால் நமக்கு நன்மையோ அப்போது தருவான் என்பதை நாம் விளங்க வேண்டும். சதா அல்லாட்ட பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, பைக்கில் போகும்போது, நடந்து போகும்போது, வீட்டில் இருக்கும்போது எல்லா நேரமும் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் அதை ரொம்ப விரும்புகிறான். அதைத்தான் நபியும் சொல்கிறாங்க, குர்ஆன்லையும் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் அவனிட அவனை அழைத்து அவனிடத்திலே கெஞ்சி அவனிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நல்வாய்ப்பினை நபிமார்கள் அடைந்தார்கள், சஹாபிகள் அடைந்தார்கள், தபவுத்தாமியன்கள் அடைந்தார்கள், நம்முடைய ஷேகுமார்கள் அடைந்தார்கள். அதே நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய மனைவி, நம்முடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சகோதர சகோதரிகள், உறவுகள், நேசர்கள் யாருக்கெல்லாம் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டுள்ளோமோ அப்படிப்பட்ட அனைவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. நாம் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் இறக்கப்பட்டு உடனே தந்து விடுவானாக என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحانك وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون.
ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.